வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் மங்கோலியனுடைய அதிபர் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்தப்ப முக்கியமான அக்ரிமெண்ட்டு சைன் ஆச்சு. ஏன் வந்து இந்தியாவினுடைய இந்த மங்கோலிய நட்பு வந்து மிக முக்கியமானது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோவில் வந்து யாரும் சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து மங்கோலியா அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது செங்கிஸ்கான். அது பதிமூணாம் நூற்றாண்டில் செங்கிஸ்கான் தலைமையில் உருவான ஒரு மங்கோல் பேரரசு அப்படிங்கிறது தான் வந்து இந்த மங்கோலியா. அந்த செங்கிஸ்கான் பேரரசரை பற்றி யாரும் மறந்திருக்க மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேரரசாக ஐரோப்பியா வரைக்கும் ஒரு நீண்ட அகண்டு இருந்த ஒரு மிகப்பெரிய பேரரசாக இருந்தது. இந்த செங்கிஸ்கான் படையெடுப்புல வந்து எண்ணற்ற நாடுகள் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போணுச்சு. அதுக்கப்புறம் இருபதாம் நூற்றாண்டில் பார்த்திங்க அப்படின்னா மங்கோலியா வந்து சோவியத் ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போச்சு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சோவியத் ரஷ்யா சிதைஞ்சப்ப அது என்ன ஆச்சு அப்படின்னா தனி நாடாக பிரிஞ்சாங்க. தனி நாடாக பிரிந்து தற்பொழுதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரஷ்யா மற்றும் சீனாவினுடைய அண்டை நாடாக மங்கோலியா இருக்குது. மக்கள் தொகை வந்து மிக குறைவு, வெறும் முப்பத்தி நாலு லட்சம், அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபோர் மில்லியன் மக்கள் தொகை கொண்ட ஒரு சிறிய, அதாவது மக்கள் தொகையில் சிறிய நாடு, ஆனால் பரப்பளவில் கொஞ்சம் பெரிய நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் வந்து மங்கோலியா வந்து மிக முக்கியமாக முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த்து. இன்றைக்கி வந்து இன்னைய காலகட்டத்தில் இந்த ரேர் எர்த்து காம்படிஷனுங்கிறது உலக அளவில் மிக ஒரு முக்கிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த ரேர் எர்த்தில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, அது மட்டும் இல்லாமல் பெட்ரோலியம் மற்றும் கேஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடும் கூட. காரணம் ஏன்னா இது வந்து ரஷ்யா கூட வந்து ஷேர், அதாவது பார்டரை வந்து ஷேர் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்டான நாடு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இதோட தலைநகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலான் பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. உலான் பட்டார் அப்படிங்கிறது மங்கோலியாவோட தலைநகரம். மங்கோலியாவின் பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுமார் வந்து ஒரு இருபது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான பொருளாதாரம். முக்கியமான வர்த்தக நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா. இவங்க உற்பத்தி பண்ணுற பொருட்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான பொருட்கள் வந்து சீனாவுக்கு ஏற்றுமதி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா. ஸோ இவங்களுடைய பொருளாதாரம் சீன சார்பு மற்றும் ரஷ்ய சார்பாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் சீனாவை சார்ந்த பொருளாதாரமாக இருக்குது.
இந்த எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவோட கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் எல்லைகளை வந்து ஷேர் பண்ணுது. ரஷ்யா கூட மூவாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அளவிலான எல்லையை ஷேர் பண்ணுறாங்க. இந்தியாவிலிருந்து சுமார் நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. சரி, ஓகே. இப்போ மங்கோலியா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாம் வந்து அதிகமாக சீன சார்பாகவும் ரஷ்ய சார்பாகவும் இருக்கோம். இந்த இன்ஃப்ளூயன்ஸை குறைக்கிறதுக்கு நாம் இந்தியா கூட நட்புறவை வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தற்சமயத்துக்கான இந்திய மங்கோலிய அதிபரின் இந்திய வி விஜயமானது பார்க்கப்படுது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமளும் மங்கோலியாவும் கிட்டத்தட்ட, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் நம்ம வந்து தூதரகத்தை திறக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மோடி அவர்கள் வந்து மங்கோலியாவுக்கு வந்து சென்று எண்ணற்ற ஒரு அக்ரிமெண்ட்ஸ்லாம் சைன் ஆகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்டு நெய்பர் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணுறாப்புல. தேர்டு நெய்பர் அப்படின்னா அதாவது வந்து நம்ம சொல்லுவோம்ல ஒன்றுட்ட பங்காளி அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி தமக்கு நம்மளுடைய பக்கத்து நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெய்பர், தேர்ட் நெய்பர் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது one point seven billion dollar வர்த்தகத்தோட இந்தியாவும் மங்கோலியாவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் சைன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் வந்து மங்கோலியாவில் வந்து திறக்கப்படுது. இதோட முதலீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் செவன் பில்லியன் அமெரிக்க டாலர். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்த வர்த்தக முதலீடு இந்தியா மங்கோலியாவில் செய்யக்கூடியது. மிக ஒரு மிகப்பெரிய வர்த்தக முதலீடாக சொல்லலாம். சரி, ஓகே. மங்கோலியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி இது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா. ஆனால் வந்து இந்தியா மற்றும் ஜப்பான் கூட அவங்க தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து முன்னெடுத்து செல்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. வரலாற்று ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா கூட மிக ஒரு நெருக்கமான ஒரு நாடு, சீனா கூட நெருக்கமான நாடு, மெ மெயினாக வந்து புத்த மதத்தை ஃபாலோ ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நாடு. ஸோ மங்கோலியர்கள் வந்து பெரும்பாலுமாக பெரும்பாலான மங்கோலியர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா புத்த மதமும் ஒரு சில மக்கள் வந்து கிறிஸ்தவ மதத்தையும் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்தியா வந்து இவங்க மங்கோலியர்களுக்கு ஃப்ரீ இ விசா வந்து ரொம்ப நாளாக நடப்பில் இருக்குது. இந்த ஆன்மீக சுற்றுலான்னு சொல்லுவாங்க இல்லையா, புத்த மதங்கிறதுனால நம்மள்கிட்ட வந்து இந்த நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த புத்த கோவில்களுக்கு வர வரக்கூடிய அந்த ஆன்மீக சுற்றுலாவை வந்து நாம் மங்கோலியர்களை வந்து வரவேற்கிறோம். அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புத்தா டிப்ளமசி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அதாவது புத்தர் பிறந்த இடம் வந்து இந்தியாங்கிறதுனால எண்ணற்ற மங்கோலியர்கள் வந்து இந்த புத்த விகாரங்கள் பார்வையிடுவதற்காக நார்த் இந்தியா பக்கம் வந்து நிறையா டூரிஸ்ட் விசாவில் வர்றாங்க. அதை வந்து இந்தியா ஊக்கப்படுத்துது. எதுக்கு வந்து திடீர் மங்கோலியா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சீனாவை பார்த்தீங்கன்னா இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இலங்கை கூட நட்புறவோட இலங்கையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துறைமுகத்தை கட்டி இலங்கையில் வந்து உங்களுக்கு வந்து போர்ட் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொழும்புல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இலங்கையில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்க, நாம் வந்து நமக்குள்ளேயே இனி இல்லாமல் நம்மளுடைய வெளியுறவு கொள்கைகள், வெளியுறவு இதை வந்து மேம்படுத்துவதற்காக சீனாவுக்கு பக்கத்து அண்டை நாடுகளில் மங்கோலியாவை இந்தியாவை ஒரு முக்கியமான நாடாக வந்து பார்க்குறாங்க. அதனால நம்மளுடைய பொருளாதார முதலீடுகள் வந்து மங்கோலியாவில் தற்சமயத்துக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, மங்கோலியாவும் இந்தியா கூட வந்து ஒரு பொருளாதாரத்தை வந்து பொருளாதார உறவை வந்து வலுப்படுத்துவதற்கான ஒரு முன்னேற்பாடுகளை அவங்களையும் அவங்களும் செய்கிறதுனால இந்த இந்திய மங்கோலிய கூட்டுறவுங்கிறது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, இந்த மங்கோலியாங்கிறது ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படிங்கிறதுனால நாம் வந்து இந்த மங்கோலியாவினோட நட்பை வந்து இந்தியா வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒரு முடிவில் தான் இந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு முதலீடுகள் மங்கோலியாவில் வந்து ஏற்படுது மக்களே. சரி, சீனா இந்த இந்திய மங்கோலிய உறவு வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, பெரிய இந்தியாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மங்கோலியாவில் வந்து ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுல சீனாவும் வந்து உறுதியாக இருக்காங்க. அவங்களும் நம்மளுடைய நடவடிக்கைகளை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.